அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே படித்து முடித்துவிட்டு இந்த நாட்டிற்கு சேவை செய்வதற்காக கோடிக்கணக்கான இளைஞர்கள் தகுதியோடு காத்து கொண்டிருக்கின்ற கவலை நம் எல்லோருக்கும் உண்டு. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்கிறது ஜனநாயக தத்துவம். அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது நம்முடைய அனைத்து கொள்கைகளும் கோட்பாடுகளும் லட்சியங்களும். ஆனால் இன்றைக்கு இளைஞருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது. தகுதியுள்ள இளைஞர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு மனத்தால் மதிப்பீடு செய்வது மறைந்து போய் பணத்தால் மதிப்பீடு செய்கிற கலிகாலம் இந்த காலம். இந்த கலிகாலத்திலே இளைஞர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? இளைஞருடைய நம்பிக்கை என்ன ஆகும்? இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு என்ன ஆகும்? வறுமை ஒழிப்பு என்னாகும்? நாட்டின் வளர்ச்சி என்னாகும் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது.